ஓம் நமச்சிவாய. சேதுபாவா சத்திரம், அதற்கு பக்கத்தில் மனோரா, மனோராக்கு பக்கத்தில் மல்லிப்பட்டினம். இந்த பகுதிகள் அந்த காலத்தில் சோழ மகாராஜா, மராட்டிய மன்னன் சரபோஜி மகாராஜா உன்னுடைய காலத்தில் இந்த மனோரா என்கின்ற இடமும் பக்கத்தில் இந்த மல்லிப்பட்டினம் என்ற மீன் வள கிராமமும் இருந்திருக்கின்றது. ஓம் நமச்சிவாய.
சதா வசந்தம் ஹிருதயாரவிந்தே பவம் பவானி சகிதம் நமாமி.
விட்டுறேன்னா அப்படியே உயரமா பாத்துக்குங்க. எல்லாரும் கண்ணால பாருங்க. எல்லாம் தொட்டு கும்பிடுற மாதிரி பாவனை பண்ணிக்கோங்க. அப்படியே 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 அந்தந்த இடத்துல இருங்க. பாவனை பண்ணிட்டீங்களா? ஐயா அந்த தீபத்துல போடுங்க. அதை இந்த பூ எடுத்துட்டு இதுல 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 போடணும். இந்த டாப்ல போடுங்க. பரவாயில்ல பரவாயில்ல. மெதுவா வைங்க.
முனையில வச்சா நின்னுக்குமான்னு பாத்துக்கங்க.
நிக்கும். நீங்க கவலைப்படாம வைங்க.
எல்லாத்தையும் வச்சுக்க.
அம்மா எல்லாருக்கும் பிரசாதம் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போகணும். வெத்தலை பார்க்கலாம் சேர்த்து தான் கொடுப்போம். பழம் இருக்கு. யாரும் வெறுமனே போயிடாதீங்க. யாரும் ஐயாக்களும் எல்லாரும் இருந்து பிரசாதம் எடுத்துட்டு தான் போகணும். சரியா? ஆமா.
அது எல்லாத்தையும்
மகாதீபமே காமிச்சிருவோம். சூட டப்பா மூடி வச்சுக்கோங்க சாமி, இல்லைன்னா நமக்கு அது ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, கங்கா மாதா கி, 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 கங்கா மாதா கி.
சூடா இருந்தா
எல்லாரும் எல்லா சக்தியிலும் வரும். ஓம் சக்தி. அந்த பாருங்க, அம்பாள் அம்பாள் அங்க ஒருத்தர் தடுத்து நிக்கிறாரு அங்க. ஓம் சக்தி, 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 பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அவளுக்கு எல்லாரும் சேர்ந்து சமர்ப்ப.